தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அமாவாசை திதியின் பொழுது நாம் செல்ல வேண்டிய ஆலயங்கள் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு சென்று வருவது அதீத நல்ல நற்பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காவல் தெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உக்கிரமான தெய்வங்கள் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வனப்பகுதியில் வீற்றிருக்கக்கூடிய தெய்வங்கள் அல்லது தேவதைகளினுடைய ஆலயங்களுக்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அதர்வன வேதத்தில் வரக்கூடிய தெய்வங்கள் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பழமை வாய்ந்த சிவாலயங்களுக்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சப்த முனீஸ்வரர்களினுடைய ஆலயத்திற்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அஸ்ததிக் என்று சொல்லக்கூடிய 8 திசைகளிலும் காவல் புரியக்கூடிய பைரவர்களினுடைய ஆலயத்திற்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வீரபத்தரினுடைய ஆலயத்திற்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சங்கிலி கருப்பரினுடைய ஆலயத்திற்கு சென்று வருவதும் நல்ல பலன்களை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நம்மோடு வாழ்ந்து இறையடி சேர்ந்த அடியார்களை தெய்வமாக பாவித்து கன்னி தெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய ஆலயங்களுக்கும் சென்று வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, அமாவாசையின் பொழுது இது போன்ற தெய்வங்கள் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கும் சென்று வரலாம். மறவாமல் நமது முன்னோர்களையும் நினைத்து வழிபாடு செய்யலாம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம்.
சர்வம் முனீஸ்வரம், சகலம முனீஸ்வரம். நம சிவாய.